இந்த காலத்துல பசங்க எவ்வளவு தெளிவா இருக்கான் தெரியுமா? ஒரு இத்தினூன்னு பையன், அவன் ஒரு 6வதோ 7வதோ படிக்கிறான். அவனை உட்கார வச்சுக்கிட்டு இவர் டிவியை போட்டு விடுவாங்க. அதுல ஏதோ ஒரு டூயட் சாங் ரொம்ப ரொமான்டிக்கா போயிட்டு இருக்கு. என்னமோ கதாநாயகன் கதாநாயகி ஆடுறாங்க. இந்த காலத்து சினிமா படத்துல கதாநாயகன் கதாநாயகி ஆடுறப்போ உங்களுக்கு தெரியும், முழுசா ட்ரெஸ் எப்பவுமே இருக்காது. சில நடிகைகள் போடுற ஒட்டுமொத்த உடையின் அளவே ஒரு கர்ச்சீப் அளவு தான் இருக்கு இல்லையா? பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப மோசமான காட்சி வருது. இவருக்கு கொஞ்சம் மனசுல பையன் வேற பக்கத்துல இருக்கானேன்னு ஒரு நெருடல். அவன்கிட்ட டப்புன்னு என்ன பண்ணார் தெரியுமா? திரும்பி, ஏய் தண்ணி மெத்திட்டு வா, தண்ணி மெத்திட்டு வான்ட்டார். அவன் தண்ணி எடுக்க போயிட்டான். அவருக்கு திருப்தி, பரவாயில்ல தப்பிச்சிட்டோம் அப்படின்னு. அப்புறம் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவன் தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு திரும்ப பக்கத்துல உட்காந்துருக்கான். இப்ப அதை விட மோசமா இன்னொன்னு வருது. இப்ப இவர் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவன் கேட்டான், நான் வேணா தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா? இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் எவ்வளவு தெளிவா இருக்கு, எவ்வளவு இதா இருக்கிறாங்க. முதல்ல தந்தை தான் சரியாக இருக்கிற போது பிள்ளைகள் சரியாக இருப்பார்கள்.